மகனை புதைத்த இடத்தில் கதறி அழுத தந்தை. இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. பெங்களூர் கூட்ட நெரிசலில் கொடூரம். ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணி வென்றிருந்ததை கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் 11 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் தனது ஒரே மகனை இழந்த லட்சுமணன் என்ற தந்தை தனது மகனின் கல்லறையில் படுத்துக்கொண்டு வேறு எங்கும் வரமாட்டேன் என சொல்லி கதறி அழுத வீடியோ இணையத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இத்தாண்டு ஐபிஎல் தொடரில் பெங்களூர் அணி வெற்றி பெற்றது. கடந்த 18 ஆண்டுகளில் முதல் முறையாக பெங்களூர் ஐபிஎல் போட்டிகளை வென்ற நிலையில் அதை கொண்டாட பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் கடந்த வாரம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இருப்பினும் அப்போது எதிர்பாராத விதமாக அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். 47 பேர் காயமடைந்தனர். வெற்றி கொண்டாட்டமாக இருக்க வேண்டிய இது கர்நாடகா மாநிலத்தில் மிகப்பெரிய சோகமாக மாறியது. தங்கள் அன்பிற்குரியவர்களை இழந்தவர்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதற்கிடையே இந்த கூட்ட நெரிசலில் தனது மகனை இழந்த தந்தை ஒருவர் தனது மகனின் கல்லறையை அரவணைத்தபடி அழுத வீடியோ அனைவரையும் உலுக்கியுள்ளது. அந்த வீடியோவில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 21 வயதான பூமிக் லட்சுமணனின் தந்தை பி.டி. லட்சுமணன் ஹாசன் மாவட்டத்தில் உள்ள அவர்களின் சொந்த கிராமத்தில் தனது மகனின் கல்லறையில் விழுந்து கதறி அழுகிறார். கல்லறையின் மீது அப்படியே தலை வைத்து படுத்துக்கொண்ட அவர், என் மகனுக்கு நடந்த கொடுமை வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. நான் அவனுக்காக வாங்கிய இடத்திலேயே அவனுடைய கல்லறையை கட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்று கதறுகிறார். மேலும் அங்கிருந்து வரவும் அவர் மறுத்துவிட்டார். அப்படியே அதே இடத்தில் படுத்துக்கொண்டு அழுதார். அப்போது அங்கிருந்த இருவர் அவரை சமாதானப்படுத்தி அழைத்துச் செல்ல முயன்றனர். இருப்பினும் அவர் அங்கிருந்து வர மறுத்துவிட்டார். கண்ணீர் விட்டபடியே அவர், நான் வேறு எங்கும் வர விரும்பவில்லை, நானும் இங்கேயே எனது மகனுடன் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி கதறி அழுதார். மேலும் தனது நிலை வேறு எந்த ஒரு தந்தைக்கும் வந்துவிடக்கூடாது என்று அவர் வேதனைப்பட்டார். கல்லூரியில் இறுதியாண்டு பொறியியல் மாணவரான பூமிக் ஒரு தீவிர ஆர்சிபி ரசிகர் ஆவார். 18 ஆண்டுகளில் முதல் முறையாக ஆர்சிபி அணி ஐபிஎல் கோப்பையை வென்ற நிலையில் அந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்க பூமிக் சின்னசாமி ஸ்டேடியத்திற்கு சென்றார். அங்கு கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவரால் உள்ளே செல்ல முடியவில்லை. எதிர்பார்த்ததை காட்டிலும் கூட்டம் பல மடங்கு திரண்டது. ஆயிரக்கணக்கானோர் ஒரே இடத்தில் திரண்டனர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் மொத்தம் 11 பேர் உயிரிழந்தனர். அதில்தான் பூமிக்கும் உயிரிழந்தார். முன்னதாக மகன் இறந்த துயரத்தை கேட்டு கண்ணீர் விட்ட லட்சுமணன் அப்போது செய்தியாளர்களிடம் பேசும்போது தனது மகனின் உடலை பிரேத பரிசோதனை செய்யாமல் தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். கண்ணீரை அடக்க முடியாமல் பேசிய லட்சுமணன், எனக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான், இப்போது அவனை இழந்து விட்டேன். தயவு செய்து என் உடலை கொடுங்கள். பிரேத பரிசோதனை செய்து என் உடலை துண்டு துண்டாக வெட்டாதீர்கள். முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எங்களை வந்து சந்திக்கலாம். ஆனால் இதனால் எனது மகன் திரும்பி வந்துவிட மாட்டான் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் வெற்றி கொண்டாட்டத்தால் ஏற்பட்ட இந்த துயர சம்பவம் ஒரு தந்தையின் தாங்க முடியாத துயரத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.